அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வாழைத்தோட்டத்து அய்யன் கோவில் அங்கே போயிருந்தோம். இப்போ ஒரு சிலருக்கு இந்த கோவிலோட வரலாறு தெரிஞ்சிருக்கலாம். அப்படி தெரியாதவங்களுக்கு நான் இந்த கோவிலோட வரலாறை பற்றி சொல்ல போகிறேன். ரொம்பவுமே ஒரு சக்தி வாய்ந்த கோவில் இந்த கோவில். ஃபஸ்ட்டு நான் சுருக்கமாக சொல்கிறேன். இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா தீராத நோய்களுக்கு மருந்தாக பிரசாதமாக, அதாவது அந்த கோவிலில் வந்து புற்று மண் வந்து கொடுக்குறாங்க. முதல்ல இந்த கோவில் வந்து ரொம்ப புற்று மண்ணாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் இங்கே கோவில் வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த புற்று மண் பார்த்திங்கன்னா அது எது எப்படி உருவாச்சு, இந்த கோவிலோட வரலாறு, யார் இந்த கோவிலில் மூலவராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது இது ஃபஸ்ட்டு ஒரு வாழை தோட்டமாக இருந்துச்சு இந்த இடம் வந்து. இந்த வாழை தோட்டத்தை வந்து குத்தகைக்கு எடுத்துட்டு சின்னையன் அப்படின்னு சொல்லி ஒரு சிவன் பக்தர் வந்து இந்த வாழை தோட்டத்தை குத்தகை எடுத்து பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. அப்போது அவர் என்ன பண்ணார் அப்படிங்கும்போது, அவர் ரொம்பவுமே ஒரு நல்ல மனசு, நிறைய பேர்த்துக்கு உதவக்கூடிய ஒரு மனசு, அதே மாதிரி சிவபக்தராக இருந்திருக்கிறாரு. தினமுமே சிவனை வந்து வணங்கிட்டு வந்து அவருக்கு நிறைய மந்திரம் ஸ்லோகம் சொல்கிறது இந்த மாதிரி அந்த மாதிரி ரொம்ப சிவன் பக்தராக இருந்திருக்கிறாரு. ஒரு நாள் வந்து அவருக்கு வந்து முனிவர்களும் சித்தர்களும் காட்சி கொடுத்து அவருக்கு நிறைய மந்திரங்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது நோய் தீர்க்கக்கூடிய மந்திரம், இந்த மாதிரி பஞ்சாட்சர மந்திரம், இந்த மாதிரி நிறையா மந்திரங்கள்லாம் சொல்லி கொடுத்து அதை அவர் ஜெபிச்சு வரவங்களுக்கெல்லாம் நிறைய நல்லது பண்ணியிருக்கிறாரு. அதாவது தீராத நோய்களை தீர்த்து வச்சுருக்கிறாரு. அதே மாதிரி விஷக்கடிகளுக்கு மருந்து கொடுத்துருக்குறாரு. எவ்வளோ பெரிய விஷமாக இருந்தாலும் அதை முறியடித்து அவங்கள குணப்படுத்தியிருக்கிறாரு. அதாவது பாம்பு கடி இந்த மாதிரி விஷப்பூச்சி கடிக்கெல்லாம் மருந்து கொடுத்துருக்குறாரு. இந்த மாதிரி நிறையா நன்மை செஞ்சுட்டே வந்திருக்காரு. இவர் கையால் விபூதி வாங்கிட்டு போனாலுமே நிறைய பேர்த்துக்கு நன்மை நடந்திருக்கு. இந்த மாதிரி அவர் வந்து செஞ்சிட்ருக்கும்போது ஒரு தடவை மறுபடியும் சித்தர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, மறுபடியும் காட்சி கொடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த படத்தில் இருக்கிறவர் தான் இந்த கோவிலுடைய மூலவர் சின்னையன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரைத்தான் சுருக்கி ஐயன் அப்படின்னு சொல்லி ஐயன் கோவில் வாழை தோட்டத்தில் அமைஞ்சிருக்கிறனால வாழைத்தோட்டத்து அய்யன் கோவில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிவன் மேலே பக்தியாக இருந்தனால சிவனுக்காக ஒரு காளை மாடு ஒன்று வளர்த்துட்டு வந்திருக்கிறார். ரொம்ப பாசமாக அது மேலே ரொம்ப ஒரு அன்பாக அந்த காளை மாடை வளர்த்திட்டு வந்திருக்கிறாரு. அந்த காளை மாடும் இவர் மேலே ரொம்ப பாசமாக இருந்திருக்கு. அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே ரொம்ப இதாக இருந்திருக்கிறாங்க. சிவனுக்கு பூஜை பண்ணிவிட்டு அந்த காளைக்கும் அவர் நிறையா கைங்கரியம் பண்ணியிருக்கிறாரு. அப்போது ஒரு தடவை சித்தர் வந்து அவர்கிட்ட இன்னொரு தடவை என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, நீ உன் சிவனுடைய வாகனமான காளை மூலமாகவே நீ சிவன்கிட்ட போய் சரணடைவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சித்தர் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் நாளாக நாளாக என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் இல்வாழ்க்கை எல்லாமே துறந்துட்டு முழு நேரமும் சிவன் பூஜையிலேயே ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி வரவங்களுக்கு மருந்து கொடுத்துட்டு சிவன் பூஜையிலேயே ஈடுபடுறக்கு ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து திருவாதிரை, நம்ம சிவபெருமானுக்கு உகந்த நாளான மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் அந்த மாடு வந்து அவர் வளர்த்த மாடு, காளை மாடு வந்து இவரை முட்டி அவர் வந்து உயிர் வந்து பிரிஞ்சிருக்கு. அந்த மாடு மூலமாகவே அந்த மாடும் இதாகிருக்கு. மாடு மூலமாகவே அவர் வந்து சிவ பதவியை அடைஞ்சார் அப்படின்னு சொல்லி சிவனிடமே போய் ஐக்கியமாயிட்டார் அப்படின்னு சொல்லி வரலாறு சொல்கிறது. அந்த இடத்துலையே அந்த சின்னையன் என்பவருக்கு அந்த ஐயா பெருமானுக்கு அங்கே கோவில் வந்து கட்டியிருக்கிறாங்க. நாளடைவில் அங்கேயே ஒரு பெரிய புத்து வந்து உருவாயிருக்கு. அந்த புத்து மண்ணை மக்கள் வந்து பிரசாதமாக எடுத்துகிட்டு அவங்க நோய்களுக்கெலாம் வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அது உடனடியாக அப்படியே சரியாகுது. அந்த ஐயனுடைய அருள் நிறையா பேர்த்துக்கு வேண்டிய வரம் அனைத்துமே கொடுக்கக்கூடிய கோவிலாக அந்த கோவில் வந்து மாறியிருக்கு. இந்த மாதிரி போகக்கூடிய பக்தர்கள் எவ்வளவு அவங்க கஷ்டத்தில், நோயில், இந்த மாதிரி என்ன பிரச்சனைக்கு போய் வேண்டுனாலும் அந்த ஐயன் வந்து முழுமையாக அவங்க பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி செஞ்சு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி பக்தர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ கூட அந்த கோவிலில் புத்து மண் தான் பிரசாதமாக கொடுத்து விடுறாங்க. அந்த புத்து மண்ணை வந்து நம்ம தண்ணியில் கரைச்சி வீடெல்லாம் தெளித்து விடணும். அதே மாதிரி நமக்கு ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம் இல்லை ஏதாவது ஒரு நோய், உடம்புல எந்த வித நோய் இருந்தாலும் அந்த ஐயனை வேண்டிட்டு அந்த புத்து மண்ணை பூசிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தீராத நோய்கள் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். இன்னும் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா நிறைய நாக சிலைகள், நாக வழிபாடு, ராகு கேதுக்கள் பீடமெல்லாம் அமைஞ்சிருக்கு. இந்த ராகு கேதுக்கள் பீடத்தை பாருங்கள். இப்படி தான் இந்த கோவில்லாம் அமைஞ்சிருக்கு. ராகு கேது உச்சியிலையும் அதனை சுற்றி பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் அந்த பக்கம் நிறையா ஒரு அரச மரத்துக்கு அடியில் பிள்ளையாரும் நிறைய நாக சிலைகள் அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப புல்லரிக்கும் பார்க்குறக்கே. அதுவும் இல்லாமல் நடராஜர் சிலை, நால்வர்கள் சிலை எல்லாமே இந்த கோவிலில் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கனாலே ரொம்பவுமே புல்லரிக்கும். அந்த அளவுக்கு கோவில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலாக இருக்குது. இன்னும் முருகன் வள்ளி தெய்வானையோட அவரும் காட்சி அளிக்கிறாரு. இந்த கோவிலுக்கு நீங்கள் உள்ளே நுழையும் போதே உங்களுக்கு அந்த கோவிலுடைய அந்த சக்தி உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கிது. நான் ரொம்பவுமே ஃபீல் பண்ணேங்க. இந்த கோவிலுக்குள்ளே நுழைஞ்சு அவ்வளோ ஒரு அமைதி, ஒரு நிறைய ஒரு பவர் கிடச்ச மாதிரி. அதாவது என்ன சொல்கிறது, அந்த ஆன்மீக இதில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு தெரியும். அதே மாதிரி ஒரு ரெண்டு பெரிய குதிரை சிலை பாருங்கள். இந்த ரெண்டு பெரிய குதிரை சிலையும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அங்கே போய் நீங்கள் கற்பூரம் பொருத்தி நீங்கள் கண்ணில் ஒத்திக்கும் போது அப்படி ஒரு பவர் கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடச்சா இந்த கோவிலில் விசிட் பண்ணி பாருங்கள். திருப்பூர் கிட்ட பல்லடம் மாவட்டம் சோமனூரில் இருந்துட்டு ஒரு 15 மினிட்ஸ் தான் இருக்கும். நீங்கள் டவுன் பஸ்லேயே போய்க்கலாம். ரொம்பவுமே சோமனூர்லேருந்து ரொம்ப பக்கம். தீராத நோய்கள், குழந்தை பாக்கியம், திருமண வரம் இது எல்லாமே இந்த கோவிலில் கிடைக்கிது. அங்கே வந்து தொட்டில் கட்டுறாங்க அரச மரத்தில். அது மாங்கல்ய சரடு கட்டுறாங்க திருமணம் ஆகாதவர்கள். இந்த மாதிரி நிறையா வேண்டுதல் செஞ்சு அங்கே உள்ள அரச மரத்தில் தொட்டிலும் மாங்கல்ய சரடெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு நல்லது நடந்திருக்கு. என்னோடய வாழ்க்கையிலையும் நிறையா நான் அனுபவிச்சிருக்கேன். நல்ல ஒரு பவர்ஃபுல்லான கோவில். உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.